Hi friends, நான் உங்கள் Shankar black. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய eco park அப்படிங்கிற இந்த சுற்றுச்சூழல் பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away.
So இது வந்து ஒரு நர்சரி கார்டன் கூட. இங்கே வந்து வேறு சில்ட்ரன்ஸ் பார்க் கூட இருக்குது. ஸோ நம்ம இப்போ இது உள்ளே போய் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பழத்தோட்டம் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய eco park தான் வந்திருக்கோம். ஸோ இந்த eco park எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியிலேருந்து சரியாக ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் நாகர்கோயிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் நாகர்கோயிலேருந்து கோட்டார் வழியாக வரக்கூடிய பஸ்ஸில் பழத்தோட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிக்கெட் எடுத்து பஸ்ஸில் கூட வரலாம். ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இந்த eco park இருக்குது. சரி வாங்க நம்ம eco park உள்ளே போகலாம். நம்ம இப்போ eco park உள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெண்சங்கு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவுட் சைட்லேருந்து ஃபுட்டு வாங்கிட்டு வந்தால் இங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங் ஹால் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதிலே நமக்கு ட்ரிங்கிங் வாட்டரும் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஃபுட்டு உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ வெளியே இருந்து தான் சாப்பிட்டுட்டு தான் நம்ம உள்ளே போக முடியும். ஸோ அதுக்குண்டான டைனிங் ஹால் தான் இது. இங்கே வந்து பைக் பார்க்கிங் இருக்குது, அப்புறம் கார் பார்க்கிங் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டால் இருக்குது, அங்கே டீ காஃபி கிடைக்குது. அப்புறம் வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. டிக்கெட் கவுண்டரில் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போக போகிறோம். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க. வேறு பைக் பார்க்கிங்க்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க. வேறு டிக்கெட் ரேட் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதை நம்ம நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. சரி நம்ம இப்போ உள்ளே போகலாம். சரி வாங்க. நாம் இப்போது இந்த eco park உள்ளே போக போகிறோம். அதாவது சுற்றுச்சூழல் பூங்கா உள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த எக்கோ பார்க்கோட மேப் வச்சுருக்காங்க. ஸோ அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. சரி வாங்க நம்ம இப்போ உள்ளே போகலாம். நாம் இப்போ eco park உள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க. ஸோ அது பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸோட செடிஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ட்ரீஸ் வச்சுருக்காங்க. நான் அதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கேன், பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம்.
இந்த கன்னியாகுமரி சுற்றுச்சூழல் பூங்கா, அதாவது eco park எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து மேப்போட லொக்கேஷனை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் இங்கே வரலாம். சரி வாங்க, நாம் இப்போ உள்ளே போகலாம். நம்ம கன்னியாகுமரி எக்கோ பார்க்கில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய செடிகள் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் விளையாடுறதுக்கான விளையாட்டு அந்த சிறுவர் பூங்கா வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து அங்கங்கே லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதில் ஒரு சின்ன லவ் பேர்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் நீங்கள் சின்ன பசங்க கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி விளாடுவாங்க. அப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ் அவங்களுக்கு பார்க்க முடியும். நிறைய ஒரு ரிலாக்ஸாக உட்காந்து பேசுகிறதுக்கு, ரிலாக்ஸாக அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு ஸ்பாட் இது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங். நம்ம இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வெட்டிங் ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். க்ரீனரியாக நமக்கு கொடைக்கானல், ஊட்டி அங்கே போகாமல் அதே மாதிரி க்ரீனரியாக இருக்கிறதுக்கு பேக்ரவுண்ட் வேணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான இடம், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், வந்து பாருங்கள். eco park உள்ள டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. சரி வாங்க, நம்ம இப்போ வேறு இடத்துக்கு போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மலர் தோட்டம். அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கே, வேறு ஒரு சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் க்ரீனரியாக மேலே மட்டும் ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்க விளையாடுறதுக்கு நிறைய விளையாட்டு பொருட்கள் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய பேர் ஃபேமிலிஸாகவும் வேறு கப்புள்ஸாகவும் நிறைய பேர் வருவாங்க. ஒரு சூப்பரான பார்க்கு. கண்டிப்பாக உங்களுக்கு உள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக க்ரீனரியாக அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த பக்கம் பார்த்தாலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான செடிஸ் வச்சுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சரி வாங்க, நம்ம இப்போ இன்னும் உள்ளே நிறைய இன்னும் ஒரு மூங்கில் தோட்டம்னு ஒரு இடம் இருக்குது. நான் அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன், போய் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி ஈகோ பார்க்கில் தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ வெட்டிங் ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். அப்புறம் வந்து கப்புள்ஸாக வர்றதுக்கு ஒரு அருமையான பிளேஸ். ரொம்ப ஃபியூ க்ரீனரியாக நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய ட்ரீஸ் வச்சுருக்காங்க. வேறு சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்து விளாடுறதுக்கு ஒரு அருமையான அம்யூஸ்மெண்ட் பார்க். இங்கே நிறைய சீசா அந்த மாதிரி நிறைய இது வச்சுருக்காங்க. நான் அதையும் வீடியோவில் உங்களை அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு சூப்பரான ஒரு பிளேஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனரியாக நிறைய ட்ரீஸ் வச்சுருக்காங்க, நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு அருமையான பிளேஸ் இந்த kanyakumari eco park. கண்டிப்பாக நீங்கள் வீக் டைமில் வரலாம். இங்கே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் திறந்து தான் இருக்கும். No closing. நாம் இப்போ அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா மூங்கில் தோட்டம். ஸோ அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மூங்கில் மரங்கள் வச்சுருக்காங்க. ஸோ நான் ஒரு மூங்கில் காடுக்குள்ளே நடந்து வர்ற மாதிரி சூப்பரான பிளேஸுங்க. அவ்வளோ க்ரீனரியாக அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வீக்கெண்டோ வீக் டேஸோ ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வரலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸ். வாங்க பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போனா தான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம இப்போ ஈகோ பார்க்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கன்னியாகுமரி ஈகோ பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் garden இருக்குது. ஸோ ஒவ்வொரு கார்டனையும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான லவ் பேர்ட்ஸை அங்கங்கே வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த லவ் பேரட், இந்த இருக்கிற இந்த பேரட் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கவே. ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் டிஃப்ரெண்ட்டான இதில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள்.
நிறைய சின்ன பசங்களாம் விளாடுறதுக்கு உண்டான பார்க்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான பிளேஸ். ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இப்போ மேரேஜுக்கு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி, ப்ரீ வெட்டிங் நிறைய எடுக்கிறீங்கன்னா இங்கே வந்து எடுக்கலாம். நல்ல சூப்பரான பிளேஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு ஒரு சூப்பரான இடங்க. வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.